ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது இதை எங்களுக்கு நீங்கள் சாட்சியாக நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மையை ஆண்டவர் செய்வார். இந்த வார்த்தைகளை அப்படியே நம்புங்கள், விசுவாசியுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இந்த வார்த்தைகள் உங்களை மேன்மையான ஒரு பாதைக்கு கொண்டு போய் நிறுத்தும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். வேதம் இப்படி சொல்லுகிறது, அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் என்று குறிப்பிடுவது பவுலை குறித்து வாசிக்கிறோம். பூச்சி என்பது விரியன் பாம்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் குளிர் காய்வதற்காக விறகுகளை எடுத்து கட்டைகளை புரட்டி போடும் பொழுது ஒரு விரியன் பாம்பு அவனுடைய கையை கவ்வி கொண்டது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மனிதர்களுக்கு அது பாம்பு, நாம் பயப்படுகிறோம், நாம் அதை பார்த்து என்ன செய்கிறோம், நடுங்குகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், அது பூச்சி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மலை போல இருக்கிற எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை பனி போல உருக பண்ணுவாராம் ஆண்டவருடைய செயல் அது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம மலை போல இருக்குதே, இவ்வளோ பெருசா இருக்குதே, ஐயோ இதுவே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்றது இல்லை, அது சாதாரண பூச்சி, அது சாதாரண ஒரு சின்ன பூச்சி அப்படிங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த பவுல் அந்த பூச்சியை உடனடியாக ஒரு தீயிலே உதறி போட்டார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அக்கினி என்பது அபிஷேகத்தை குறிக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவனோடு கூட நல்ல ஒரு உறவில், ஜெபத்தில், ஆமென், நல்ல பலன் அடைகிற ஒரு பிள்ளைகளை, தேவ பிள்ளைகளை பாருங்க. அவர்களை ஈஸியா எந்த சத்துருவும் எந்த கிரியைகளும் அவர்களை மேற்கொள்ள முடியாது. என்னால் அபிஷேகம் நுகங்களை முறிக்கும் என்று வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முழங்கால் யுத்தத்துக்கு சத்துரு பயப்படுவான். நம்முடைய முழங்காலுக்கு பிசாசு பயப்படுவான். உங்களுடைய முழங்காலை நீங்கள் முடக்கி எந்த ஒரு காரியத்துக்காகவும் தேவனை நோக்கி நீங்கள் பார்ப்பீர்களானால் அந்த முழங்காலின் ஜெபத்திற்கு எந்த கிரியைகளும் உங்கள் பக்கத்துல நிற்க முடியாதபடிக்கு உங்களோடு இருக்கிற தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் ஒரு மேன்மையை கட்டளையிடுவார். அதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு தீங்கும், ஆமென், தீங்கு உன்னை அணுகுவதில்லை என்று வேதத்துல வாசிக்கிறோம். இனி தீங்கை நீ காணாதிருப்பா என்று வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி நம்புங்க. ஆமென். எனக்கு ஒரு தீங்கும் வராது, என் குடும்பத்துக்கு ஒரு தீமையும் வராது, என் பிள்ளைகளுக்கு ஒரு தீமையும் வராது, என் கணவருக்கு ஒரு தீமையும் வராது. தூர தேசத்துல இருக்கிறாங்களா உங்க பிள்ளைங்க, அவங்களுக்காக ஆமென் இங்க இருந்து ஜெபம் பண்ணுங்க. தூர தேசத்துல இருக்கிற உங்க கணவருக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஒரு தீமையும் என் பிள்ளைகளை குடும்பத்தை அணுகாது தொடாதுன்னு சொல்லுங்க. நிச்சயமாக ஒரு தீங்கும் இல்லாமல் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் சூழ்நிலை எவ்வளவு பெரிதா இருக்கட்டும், அதை தீயில உதறி போடுங்க. தீ என்பது தேவனுடைய பிரசன்னம், அபிஷேகம், ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகுது. ஜெபிக்கிற எந்த மனிதனுடைய வாழ்க்கையிலும் எந்த கிரியைகளும் எந்த சாத்தானும் எந்த சத்துருவும் அவர்களை தொடவோ மேற்கொள்ளவோ அவர்களை அணுகவோ முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பவுலின் ஜீவனை பாதுகாத்தவர் உங்களின் ஜீவனையும் பாதுகாப்பார். உங்கள் எல்லைகளையும் ஆண்டவர் ஸ்தோத்திரம் வேலி அடைப்பார். உங்கள் குடும்பத்தை சுற்றிலும் என் தேவனுடைய விசேஷித்த கரம் நன்மையாயிருக்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். இந்த வார்த்தை உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையினால் ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக. நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஒரு தீங்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை தொடாதபடி மேற்கொள்ளாதபடி கர்த்தர் எல்லா தீமை நின்றும் உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக, விடுவிப்பீராக. எப்பேற்பட்டதால் மலை போன்ற சூழ்நிலையாய் இருந்தாலும் அவை மெழுகு போல உருகி போகட்டும். உம்முடைய பிள்ளைகள் ஜெயம் எடுக்கட்டும், நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.